எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology நேயர்களுக்கு இது ஒரு சிறப்பு பதிவு. அன்பு நேயர்களே, பதிவை முழுவதுமாக பொறுமையாக கேளுங்கள். அற்புதமாக ஆன்ம பலம் என்பது எப்படி ஆன்மீக வழியிலே இதை நாம் எப்படி உருவாக்கிக் கொள்வது? ஆன்ம பலம் என்றால் என்ன? உங்களுடைய உடல், மனம், உணர்ச்சி இந்த மூன்றும் ஒரு நேர்கோட்டிலே ஒருங்கிணைந்து இன்டகரல் பார்ட் என்று சொல்வார்கள். ஒன்றோடு ஒன்று இணைந்து வலிமையை கூட்டக்கூடிய அமைப்பு இது. உணர்ச்சி கட்டுப்பாடு, உடல் பலம், அது மட்டுமல்லாமல் மரண பயம் என்பது கடந்த காலங்களில் இருந்து வந்த நிலையின் காரணமாக எது செய்தாலும் ஒரு நடுக்கம், ஒரு பயம் மனதிற்குள் இருக்கும், வெளிக்காட்டிக் கொள்ள முடியாது. பலர் அடைத்த கதவுகளுக்குள் உள்ளிருந்தே தன்னுடைய வாழ்க்கையை ஓட்டிய நேரங்கள் இருந்திருக்கும் இந்த காலத்தில். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்திலிருந்து எப்படி வெளிவருவது என்று பார்க்கும்போது சில முக்கிய நாட்கள், சில மிக மிக முக்கிய இறைவனை வேண்டுவது என்பது அற்புதங்களை நிச்சயமாக உங்களுக்கு தொடர்ந்து செய்யும். அப்படிப்பட்ட நிலையில ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு, இந்த ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்று என்ன அப்படி ஒரு சிறப்பு என்றால் அஷ்டமி. அஷ்டமியிலும் தேய்பிறை அஷ்டமி, கிருஷ்ண பக்ஷ அஷ்டமி என்பது மிக சிறப்புகளை தரும். இந்த நாளிற்கு மகர ராசிக்கான பலன்களை பார்க்கும்போது அற்புதமாக இருக்கிறது. கடன், நோய், எதிரி, எதிர்நிலைகளை துவம்சம் செய்ய, நாசம் செய்ய, அதாவது பாசிட்டிவ் டைரக்ஷனிலேயே பேசிக் கொண்டிருப்போம். சரிதான், வெற்றிக்கான வழியெல்லாம் வரும் தான். இருந்தாலும் கூட அவ்வப்போது நாம் எதிர்நிலைகளை முற்றிலுமாக அழிக்காமல் அதற்கான சுவடுகளை விடும்போது மீண்டும் மீண்டும் தலை தூக்கி தொடர்ந்து கொடுத்து கொண்டே இருக்கும், தொல்லை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி எதிர்நிலைகளை நாசம் செய்ய வேண்டும் என்றால் இறைவனை வேண்டுவது. ஒரு நோய் இருக்கிறது என்றால் முற்றிலும் அதிலிருந்து குணப்பட்டு வெளிவர வேண்டும். பம்பு வழக்கு இருக்கிறது என்றால் முற்றிலும் அதிலிருந்து வெளிப்பட்டு வர வேண்டும். ஒரு கடன் இருக்கிறது என்றால் முற்றிலும் அதிலிருந்து வெளிவர வேண்டும். ஆகினால் இந்த கடன் என்பது மகர ராசியோடு பின்னி பிணைந்திருக்கும். அதிலிருந்தும் வெளிவருவதற்கு ஆன்மீக பலம் தேவை. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்துல அற்புதத்தை தரக்கூடிய ஒரு நாள் என்றால் இந்த தேய்பிறை அஷ்டமியிலே கால பைரவருக்கான வழிபாடு. சரி, கால பைரவரை எங்கு நாம் சென்று தரிசிக்க முடியும் என்றால், முடிந்தால் உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவன் கோயில்களிலே மாலை வேளையிலே சென்று வழிபடுவது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். இந்த நாள் பொறுத்தவரை பன்னிரெண்டாம் இடத்தில் சூரியன் குருவினுடைய பார்வை பெறுகிறார். குரு ஆறாம் இடத்திலே வக்கரம் பெற்றிருக்கிறார். ஆகையினால் எதிர்நிலைகளிலே வெற்றி. அது மட்டுமில்லாமல் இந்த நாளிலே தொழில், வியாபாரம் இவற்றிலே இந்த நாள் இந்த ஒரு ஆன்ம சாதனை என்று வைத்துக் கொள்ளுங்கள். இந்த ஒரு வழிபாடு, இந்த வழிபாடு எப்படி வெற்றியை தந்துவிடும்? ஒரு முக்கிய நபரை போய் சந்தித்து ஒரு வணக்கம் வைக்கிறீர்கள், தாழ்ந்து பணிந்து பேசுகிறீர்கள் என்றால் அந்த முக்கிய நபரும் உங்களை போன்ற ஒரு மனிதராகத்தான் இருப்பார். ஆனால் ஏதோ அவரிடம் ஒரு அதிகாரமோ ஆட்சியோ இறைவன் அருளிலே இருந்தால் உங்களுக்கு ஒரு நல்லதை செய்துவிட முடியும். அப்படி இருக்கும்போது இறைவன் மிகப்பெரிய அற்புதங்களை செய்யக்கூடியவன். அளவற்ற அருளை அள்ளித்தரக்கூடிய அன்பும் அவனிடம் இருக்கிறது. மரண பயத்தை நீக்குவதற்கு இந்த வழிபாடு மிக மிக உகந்ததாக இருக்கும். மேலும் இந்த நாளில பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த கிரகங்களுடைய கூட்டமைப்பு, அங்கு இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் இணைவு, இவையெல்லாம் பார்க்கும்போது நிச்சயமாக, அது மட்டுமல்லாமல் அஷ்டக வர்க்கத்தினுடைய பலன்களை பார்க்கும்போது அதுவும் நிச்சயமாக உங்களுக்கு ஒரு தொழில் வளம், லாபம், இழந்த நற்பெயரை மீட்டெடுக்கக்கூடிய அற்புதம் இவையெல்லாம் செய்யும். மிக முக்கியமாக பத்தாம் இடம் மிக அற்புதமாக பலம் பெறக்கூடிய அமைப்பை இந்த நாளிலே பெறும் பொழுது அந்த பைரவரனுடைய ஆற்றலை நீங்கள் பெறுகிறீர்கள் என்றால் மிக மிக அற்புதமான ஒரு சக்தியை தரும். இந்த கால பைரவர் வழிபாடு என்பது காலை எட்டு இருபத்தி மூன்று மணிக்கு பத்தாம் தேதி ஜனவரி அன்று அந்த அஷ்டமி திதி துவங்குகிறது. பதினொன்று ஜனவரி மறுநாள் காலை பத்து இருபது வரை இது இருக்கிறது. இந்த காலபைரவர் யார்? சிவபெருமானினுடைய ஒரு உக்ர ரூபம். சரி, ஏன் இந்த உக்ர ரூபத்தை அவர் எடுத்தார்? ஆணவம், கன்மம், மாயை அழிக்க. தொடர்ந்து கேளுங்கள், அதை பற்றியும் சுருக்கமாக சொல்கின்றேன். இதை எப்படி வழிபாடு? விரதம் இருப்பது. குறைந்தது ஒரு வேளை உணவையாவது நாம் தவிர்த்து விரதம் எடுக்க முடிந்தால் அந்த விரதம் மிக அற்புத பலன்களை தரும். உடலுக்கும் தரும், உன்னதமாக ஆன்மீக ரீதியிலும் அற்புதத்தை தரும். தீபம் ஏற்றி வழிபாடு செய்தல். அது மட்டுமல்லாமல் பயத்தை நீக்க வேண்டும் என்றால் கால பைரவருடைய மந்திரங்கள், கால பைரவர் அஷ்டகம் என்று இருக்கிறது, அல்லது கால பைரவரை பற்றி அறிந்து கொள்வது கூட சிறப்பு. அல்லது மிக எளிதாக ஓம் கால பைரவாய நமக என்று ஜபிப்பது, தொடர்ந்து சொல்வது. ஏனென்றால் கலிகாலத்திலே இறைவனின் பெயரை மட்டுமே உச்சரித்தாலும் கூட முழு பலன் கிடைக்கும். பலன் என்ன? எதிரிகளை வெல்லக்கூடிய நேரம் மற்றும் வாழ்க்கையிலே ஒரு கட்டுப்பாடு மற்றும் ஒழுக்கம், ஒழுங்கு தானாக அமையும். இப்போது மூன்றாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். இது இந்த நிலையில முயற்சியில வெற்றியை நீங்கள் பெற வேண்டும். அப்படி பெறவில்லை என்றால் இதற்கு ஒரு முப்பது ஆண்டு காலம் காத்திருக்க வேண்டும். சரி, என்ன அற்புதங்கள் எல்லாம் நிகழும் என்றால், பலன் எல்லாம் நிகழும் என்றால், தொழிலிலே முன்னேற்றம், பண நிலையிலே ஒரு நிலைத்தன்மை, ஸ்டாண்டர்டாக ஒரு பணம் இன்று வருகிறது நாளை போகிறது என்று இல்லாமல் இருக்கும். குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி, நல் உறவு, சீரான ஒரு மனநிலை, நல்லிணக்கம், ஆரோக்கியத்திலே சாதகமான விஷயம், மனநிலை அழுத்தம் எல்லாம் குறையும். ஆன்மீகத்திலே மேலும் தியான வழிபாட்டிலே வெற்றிக்கான வழி இருக்கும். காலபைரவருடைய இந்த வழிபாட்டிலே இந்த நாளிலே தீபமேற்றி நான் சொன்னது போல் ஓம் கால பைரவாய நமக என்ற எளிய மந்திரத்தை சொல்வது. மேலும் அது தொடர்ந்து வரக்கூடிய சனிக்கிழமைகளிலே தீபமேற்றி வழிபாடு, ஓம் நமோ நாராயணாய என்ற மந்திரத்தை ஜபிப்பதும் சிறப்புத்தான். ஏனென்றால் ஹரியும் சிவனும் ஒன்றுதான். அன்னதானம், அன்னதானம் என்றால் பசி என்று வீட்டிற்கு வருபவர்களுக்கு, விருந்தினர்களுக்கு, நட்பிற்கு உணவளியுங்கள். இது மிக பெரிய அற்புதங்களை உங்களுக்கு செய்யும். சரி, இந்த நாளில எப்போது ராகுகால நேரத்திலே வழிபாடு செய்தீர்கள் என்றால் மிக சிறப்பை ஏற்படுத்தும். இது எவற்றிலிருந்தெல்லாம் உங்களை வெளிப்படுத்தும் அல்லது எவற்றிலிருந்தெல்லாம் உங்களை காப்பாற்றும் என்றால், காம, குரோத, லோப, மோக, மத, மாச்சரிய, தாம்பம், தர்ப்பம், அசூயம், இர்ஷியம், அகங்காரம், ராகம், துவேஷம் என்று இப்படி பல விஷயங்களிலிருந்து உங்களை காப்பாற்றும். இந்த விஷயங்கள் தான் மனிதனை நரகம் போன்ற ஒரு விஷயத்திற்கு அழைத்து சென்றுவிடும். சரி, இது புரியவில்லை என்றால் காம என்றால் காமம், குரோதம் என்றால் கோபம். கோபம் ஒருவர் அடுத்தவர் செய்த தப்பிற்கு தண்டனையை தான் ஏற்றுக்கொள்வது கோபம். லோபம் பேராசை, மோகம் மாயை, மதம் போதை, மாச்சரியம் பொறாமை, தம்பா பெருமை, தற்பெருமை மிக கொடியது, தர்பா ஆணவம், அசுயா பொறாமை, அடுத்தவருடைய பொருளை பற்றி பொறாமைப்படுவது, இர்ஷ்யா அகங்காரம் பெருமை, தான் என்ற அகங்காரம், ராகம் அதுவும் ஒரு விதமான கோபம், துவேஷம் ஒருவர் மீது பொறாமை கொண்டு அவர்கள் நன்றாக இருக்கிறார்கள் எப்படி இருக்க விடலாம் என்று ஒரு வேலையை செய்வது. இப்படிப்பட்ட விஷயங்களிலிருந்து மனிதனை இதிலிருந்து விலக்கி நன்மையை நோக்கி தள்ள வேண்டும் என்றால் அவனுக்கு மரண பயத்திலிருந்து முதலே வெளிவர வேண்டும். அவனுக்கு இறைவன் காத்திருக்கிறான் என்ற அந்த விஷயம் புரிய வேண்டும். அப்படி புரியும் போது வெற்றி. குறிப்பாக மகர ராசி என்பவர்களே, இத்தனை ஆண்டுகால கஷ்டத்திற்கு பின்பாக இனி ஒவ்வொன்றாக எளிய மந்திரங்கள், எளிய வழிபாடு, மிகப்பெரிய வெற்றியை நோக்கி இருக்கக்கூடிய விஷயங்களை தொடர்ந்து உங்களுக்கு அவ்வப்போது தந்து கொண்டிருப்பேன். பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நன்றி.